மேடையிலே அமர்ந்து ஹலோ ஹலோ ஏன் நான் ஹலோ மேடையிலே அமர்ந்திருக்கும் அண்ணன்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே அண்ணன் தான் கலெக்டர் அண்ணன்லேருந்து சேகரண்ணன்லேருந்து மாஸ்டர்லேருந்து சவுந்தர எங்கள் அண்ணன் பிஆர்ஓ விஜயமுரளி அண்ணன்லேருந்து மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம் இசையும் படம் ரொம்ப அழகாக நீட்டாக ரொம்ப நல்லா சாங் போட்டிருந்தீங்க யதார்த்தமான வரிகள் எல்லாமே யதார்த்தமாக இருந்தது நீங்கள் ஏன் இங்கே பேசலேன்னா உங்களுக்கு வாசிக்க மட்டுந்தான் தெரியும் உங்கள் டியூனுக்கு அடுத்தவங்க தான் எழுதுவாங்க அடுத்தவங்க தான் பேசுவாங்க அடுத்தவங்க தான் பாடுவாங்க அதனால மூச்சை அடைச்சி நீங்கள் மற்றவங்க பேசிட்டு நம்மளை பற்றி அப்படின்னு நாயகனாக ஓரமாக போய் உட்காந்துருக்கீங்க அது மட்டும் இல்லை உங்களுக்கு என்ன இருக்குங்கிறது எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது ஏன்னா டைரக்டரோட அப்பாவும் நீங்களே எந்த அளவுக்கு பழகியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்கள் முகத்தில் உங்கள் பாவனையிலே தெரிய முடிஞ்சது அது உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அப்பான்னு வரும்பொழுது அவர் இயக்குனர் அவங்க அப்பாவை இழந்து அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி வந்து இயக்குனராக உட்காந்துருக்காரு அதே போல் மயிலா மயிலா மயிலான்னு அன்பாக எல்லாரும் கூப்பிடக்கூடிய மயிலா இப்போ நம்ம கூட இல்லாட்ட கூட எப்பயுமே படங்களில் நம்ம கூடயே இருப்பார் அவருடைய அன்பு மகன் அன்பு நானும் அன்பும் மயிலாவும் பயங்கர ஃபேமிலி ஃப்ரெண்டு குழந்தையில இருந்து எனக்கு தெரிஞ்சு குழந்தையில இருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து எல்லாம் அப்போ இருந்து என் பையன் அவர் எல்லாம் அப்படி ஒரு நெருக்கமான பழக்கம் ஒவ்வொரு படம் வரும்போது இந்த படத்துல தம்பி வந்துருவான் அந்த படத்துல தம்பி வந்துருவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஆனா உண்மையிலே இந்த படத்துல தம்பி கண்டிப்பா வருவாங்கிறது படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சது பாட்டாக இருக்கட்டும் டைலாகா இருக்கட்டும் பேசுறது எல்லா விஷயங்களுமே ரொம்ப பிரமாதமா இருந்தது அப்பா இருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரோ அதே போல் சின்ன அப்பாவாக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அன்பை பார்த்து உண்மையிலே உன்னுடைய திறமைகள் நல்லாவே நாள் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு சொல்லுவாங்க இந்த படத்தில் நல்லாவே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன் இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன் டேரக்டர் ராஜசேகர் வந்து ரொம்ப சிறப்பாக அதாவது ஒரு புது டேரெக்டர் மாதிரி இல்லை ஒருவேளை அவங்க அப்பா கற்றுக் கொடுத்தாரா அதெல்லாம் தெரியல எனக்கு எங்கேருந்து வந்ததுன்னா அவ்வளவு ஃபாஸ்ட்டு ஒர்க்கர் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு ரெண்டவர் மூணவர் இன்னைக்கு ஒரு நாள் டேட்டு வாங்க திடீர்னு பார்த்தா ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் சார் நீங்க கிளம்பலாம் அந்த அளவுக்கு ரொம்ப பாஸ்டா எடுத்து முடிச்சாரு அது மட்டும் இல்லாமல் எத்தனை கலைஞர்கள் இப்ப நம்ம கூட இல்லை அப்படிங்கிற திரையில பாக்கும்போதே தெரிஞ்சது இவங்க எல்லாருமே அத்தனை பேர் கூடயும் பல படங்கள் நடிச்சிருந்தா கூட இந்த படத்திலேயே இணைந்து பணியாற்றுறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் அவங்க இல்லாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம் ஏன்னா அவங்க எல்லாம் கலைக்காகவே பிறந்தவங்க கலைக்காகவே வாழ்ந்தவங்க கலை சேவை புரிஞ்சவங்க அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தில் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அது தயாரிப்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து என்னுடைய நண்பர் காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷனுடைய எம்எல் ராஜேஷ் அவர் வந்து நான் விருது கொடுக்கும் போது நினைச்சேன் விருது கொடுத்தாங்க இது வரைக்கும் என்ன அவர் ராஜேஷ் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பார் சொன்னார் தங்க மாஸ்டர் அவர் தானே எல்லாருக்கும் விருது இவருக்கு நம்ம விருது கொடுக்கிறோம் ஓடி வந்து மாஸ்டர் நான் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு நிறைய சமூக சேவைகள் பண்ணக்கூடியவங்க நிறைய நல்ல அன்புள்ளம் கொண்டவங்க எல்லாருமே வாழ்த்துறதுக்கு வந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்த்துக்களோட ப்ரொடியூசர் முதல் முதலாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு கார்த்திகன் சார் அவர்கள் அவர் வந்து ஸ்கூல் வச்சு நடத்தினா கூட நிறைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பார் ஆனா இந்த படத்துக்கு அவருக்கு வந்து ஒரு சிறந்த படமா அமைஞ்சு உண்மையிலே அடுத்து ஒரு நல்ல ஒரு புரொடியூசரா அவர் அமையணும் இயக்குனரும் இது மட்டும் இல்லாமல் பல படங்கள் பண்றதா அர்ஜுன் சொன்னார் அர்ஜுன் வந்து எல்லாம் சொல்லுவாங்க பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்காரு நான் அது ஒரு குழந்தை அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக அன்பவும் அர்ஜுனும் எப்படி ஓடி ஆடி அவனுக்குள்ள விளையாண்டாங்க எவ்வளவு ஜாலியா இருந்தாங்கன்னு ஒரு சில நாட்கள்லேயே அங்க பார்க்க முடிஞ்சது தெரிஞ்சுக்க முடிஞ்சது அதில் அர்ஜுக்கும் அர்ஜுனுக்கும் சரி இந்த படத்தினுடைய கதாநாயகிக்கும் சரி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் டெக்னீஷியனுக்கும் கார்த்திக் ராஜா சாரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதாவது இப்படிங்கிறது ஒன் மோர்னு கேட்டு நான் பார்த்ததே இல்லைன்னு டேரக்டர்ண்ணே ராஜசேகர் சார் கார்த்திக் ராஜா சார் வந்து ஒன் மோர்னு கேட்டு பார்த்ததே இல்லை இல்லை ஒன்மோர்னு இது வரைக்கும் நான் நிறைய படம் அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன் வச்சேன் ரெடியா அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்ட்டு போயிருவார் ஒன்மோர்னு கேட்டு பார்த்து அவ்வளவு கேமராமேன் அவர் இருந்தது தர என்ன நிறைய பேசிருப்பாரு கார்த்திக் ராஜா சாருக்கும் சரி இசையமைப்பாளருக்கும் சரி டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க ஆரம்பத்திலேயே தெரியும் சொல்லி நீங்க எப்பவுமே படம் முடிஞ்சு வெள்ளி விழா நூறாவது நாள் ஐம்பதாவது நாள் நாலு வாரம் அப்படித்தான் நம்ம வந்து விழா போட்டு சால்வை போட்டு சீல்டு கொடுப்போம் ஆனா ஓப்பனிங்லேயே இப்பயே சீல்டு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு அதனால வெற்றியும் உறுதியாயிடுச்சு இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் செல்லமால் மூவி மேக்கர்ஸ் பெருமையுடன் வழங்கும் கட்டளை குடும்பத்துடன் பார்த்து கொண்டாடக்கூடிய ஹண்ட்ரட் காமெடி திரைப்படம் பல நட்சத்திர பட்டாளங்களுடன் விரைவில் உங்கள் அபிமான திரையரங்குகளில்